எல்லோருக்கும் வணக்கம் ஏப்பா நிகழ் இதெல்லாம் எடுத்துருப்பாயா சரி வரும்போது நான் ப்ளூ அண்ட் ப்ளூவில் இருக்கேன் என்னப்பா நீயே ப்ளூ அண்ட் ப்ளூவில் ஓ ஏப்பா என்ன மறைக்கிற ரெண்டு பேரும் ப்ளூ அண்ட் ப்ளூவில் இருக்குமே எப்படி அப்படி நான் மாற்றுவேன் நீ மாற்றுவேன் நான் உன் தொல்லை தாங்கலைப்பா ரொம்ப நாள் கழிச்சு ஃப்ரெண்ட்ஷிப் டே அதுவும் என்னுடைய எங்கள் எல்லோரையும் மீட் பண்ணுறதுல ரொம்ப சந்தோஷம் எஸ்பெஷலி சிம்ரன் வந்து நட்புக்காக படத்துக்களை பார்த்தது நட்புக்காக மீன்ஸ் ஃபார் ஃப்ரெண்ட்ஷிப் ஃபார் ஃப்ரெண்ட்ஷிப் எஸ் ரொம்ப சந்தோஷமாக இருந்தது இந்த படத்தில் நடிக்க போகும்போது நல்ல ஒரு ஜாலியான யூனிட் ஸ்ட்ரிக்டான ஒரு டைரக்டர் பட் வந்து பிரசாந்துக்கு தான் தெரியும் நல்லா ஜாலியாக பேசிகிட்டே இருக்கும் அப்படின்னாருன்னா அவங்க அப்பா வராருன்னு அர்த்தம் அப்படின்னா ஸோ மகனாக இருந்தாலும் அந்த இயக்குனர் அப்படின்ற ஸ்டானத்துக்கு வந்ததுக்கப்புறம் அவங்களுக்கு பயப்படணுன்றத இன்னும் காப்பாற்றிட்டு இருக்காரு பாருங்க இப்பெல்லாம் யார் டைரக்டருக்கு பயப்படுறாங்க டைரக்டருங்க தான் பயப்படுறாங்க இந்த மாதிரி ரெண்டு மூணு சொல்லுங்கப்பா அது வந்து வைரல் ஆகி நிறைய அனுபவங்கள் அந்த படத்துல யோகி பாபு ஊர்வசி ஊர்வசிக்கு நான் வந்து ராட்சி தான் பேர் வச்சிருக்கேன் எல்லாத்தையும் சாப்பிட்டு போயிடுவாங்க ஆனா அதை விட நான் ட்ரெயிலர் பார்க்கும்போது போது இப்பதான் பார்க்குறேன் எல்லாரையும் சாப்பிட்டு போற மாதிரி வனிதா சொல்லிச்சு சார் என்ன சார் நான் இவ்வளவு கஷ்டப்பட்டு வந்து ஒரு லுக்கு ஒன்று விட்டுட்டு எல்லாரையும் காலி பண்ணிட்டீங்களே அப்படின்னு தியாகராஜ் சார் ஒரு ஷார்ட்ல நடிச்சிருக்காரு அப்படி அந்த ஒயிட்டு முடிக்கும் அதுக்கும் அப்படி ஒரு லுக்கு ஒரு சந்தோஷமா இருக்கிற இந்த அனுபவம் வந்து அப்படியே தொடரணும் ஆஃப்டர் ரிலீஸும் தொடரணும் ஒரு சக்சஸ் பார்ட்டியும் இருக்கணும் ஒரு நல்ல ஒரு ச ஒரு ஃபங்க்ஷன் வைக்கணும் மறுபடியும் அப்படிங்கிற மாதிரி நான் ஆண்டவனை வேண்டிக்கிட்டு நான் முதல்ல வெளியில் கிளம்பணுங்கிறதுக்காக நான் பேச கூப்பிட்டாக்க நான் வந்துடுறேன் சார் ஆல் தி வெரி பெஸ்ட் த ஹோல் டீம் இந்த நான் மிகப்பெரிய வெற்றி அடையணும் அது மூலிமா எல்லா ஏரியாவும் ஓடிடி ஆகும் போட்டி போட்டுட்டு வந்து வாங்கணும் அப்படின்னு நான் வேண்டிக்கிறேன் ஓகே ஆல் தி பெஸ்ட் சார் ஐ சாரி டு ஸ்ப்ளிட் த சீன்